தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமாக வருவது சித்திரை மாதம். நம் ஜோதிட முறை சூரியனை மையமாக கொண்டு கணக்கிடப்படுகிறது. இந்த மாதம் சூரியனை வணங்கக்கூடிய சிறப்புமிக்க மாதமாக திகழ்கிறது. சித்திரை தொடக்க நாள் வருடத்தின் தொடக்க நாள் என்பதால் அன்றைய தினம் அந்த வருடத்திற்குரிய பஞ்சாங்கத்தை வாசிப்பது அவசியம். அச்சய திருதியை வரும் பொன்னான மாதம் சித்திரை மாதம்தான். பிரம்மதேவர் தனது படைப்பு தொழிலை தொடங்கியது இந்நாளில்தான். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நிலவின் முழு வெளிச்சத்தால் பூமியின் சில பகுதியில் ஒரு வகை உப்பு வெளிவரும். அதை பூமிநாதம் என சித்தர்கள் அழைத்தார்கள். இது மருத்துவத்துறையில் இன்றும் பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பாலான சிவன் கோவில்களில் சித்திரை மாத உற்சவ விழா நடைபெறும். அதிலும் சித்திரை திருவிழா என்றதும் நம் நினைவுக்கு வருவது மதுரை மீனாட்சியம்மன் சித்திரை திருவிழா. பனிரெண்டு நாட்கள் நடக்கக்கூடிய இந்த திருவிழா மீனாட்சியம்மன் பட்டாபிஷேகம், திருக்கல்யாணம், தேரோட்டம், கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் நிகழ்வு, தசாவதாரம் உள்ளிட்டவற்றை அடக்கியது. இந்த திருவிழாவை காண மதுரையில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவது வழக்கம். திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி கிரிவலம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் வந்தால் ஒரு வருடத்தின் பனிரெண்டு பௌர்ணமிக்கும் கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். சிவனிடம் நாம் எண்ணி வேண்டியவை எல்லாம் நமக்கு கிடைக்கும். மற்றும் சித்ரா பௌர்ணமி அன்று யமனின் நம்பிக்கைக்குரிய உதவியாளரான சித்ரகுப்தன் பிறந்த நாள். சித்ரகுப்தன் பூலோக ஜீவராசிகளின் பாவ புண்ணிய கணக்குகளை என்றுமே தீராத அக்ரசந்தானி என்ற கணக்கு புத்தகத்தில் எழுதி வைத்து அவற்றை மிக மிக ரகசியமாக பாதுகாப்பார். உயிர்கள் இறக்கும் தருவாயில் இந்த பாவ புண்ணிய கணக்குகளை யமதர்மராஜனிடம் அறிவிப்பார். யமதர்மர் அந்த பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்ப இறந்த உயிர்களுக்கு தண்டனை வழங்குவார் என்பது ஐதீகம். சித்ரகுப்தர் கேது பகவானுக்கு உரிய அதிபதி. இவருக்கு கொள்ளினால் ஆன வடை மற்றும் சுண்டல் படைத்து வழிபட்டால் நம் மனதை செம்மைப்படுத்தி புண்ணிய வழியில் மனதை செலுத்தும் வழியை அருள்வார்.